பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு வந்து சாரண திணி ஒன்று சொல்கிற சாப்டர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் பார்ப்போம் வந்து. சரியா? அப்போ கட்டாயம் வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால் வந்து புதுசாக அந்த வீடியோ பார்க்குறார்கள் வந்து உங்களுக்கு நேரத்தில் பேசிக் தெரியல பிரச்சனை இல்லை. நான் விளங்கப்படுத்துகிற ஒவ்வொரு வீடியோ வந்து பேசிக்ல இருந்தால் விளங்கிட்டு விளங்கப்படுத்திட்டு போகிறது வந்து. அப்போ தயவு செய்து வந்து நீங்கள் நார்மலாக பார்த்தா போதும் எதை செல்ல வரேன்னு சொல்லி விளங்குதோ. இப்போ இதில் நிறைய பேருக்கு விளங்காத செக்ஷன் சொல்றதால எடுத்து என்ன செய்யணும்னு சொன்னால் விளங்கப்படுத்துகிறேன். அப்போ கட்டாயம் என்ன செய்யுங்க, அமைதியாக இருந்து என்ன செய்யுங்க, ஒரு இடத்துல இருந்து நான் கொப்பியில் இருந்து நான் சொல்றதை நோட் பண்ணி நோட் பண்ணி கவனிங்க. இப்போ நல்ல இலகுவாக விளங்கும் வந்து. சரி, பார்க்க போகிற பாடம் வந்து சாரண திணிவு. முதல்ல விளங்கிக் கொள்ளணும் வந்து அணுக்களை பற்றி விளங்கிக் கொள்ளணும். அணுக்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும் வந்து. அணுக்கள் சொல்றது என்ன, இந்த சடப்பொருட்கள் எல்லாம் எதால் ஆக்கப்பட்டிருக்கி, அணுக்கள் ஆக்கப்பட்டிருக்கு. அந்த பேசிக் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னா பார்த்துருப்பீங்க வந்து. அப்போ அணு வந்து 3 உப்பான துணிக்கைகள் ஆக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி என்ன செய்திருப்பீங்க, உங்களோட மூணாவது வீட்டில் 10ஆம் வீட்டில் படிச்சிருப்பீங்க. சரி, ஒரு அணு எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா வந்து அது திணிவை நிறுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அது வந்து மிக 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 சிறிய ஒரு பெருமானம். அதாவது எவ்வளவு பெருமானம் சொன்னா வந்து அது வந்து உதாரணமாக அணுக்கள் திணிவை எதில் அளக்காங்கன்னு சொன்னா வந்து அட்டோகிராம் சொல்ற ஒரு அலகுல வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அளக்காங்க. அட்டோகிராம் சொல்றது எதுக்கு சமனாக இருக்குன்னு சொன்னா 10⁻¹⁸ கிராமாக இருக்கி. ஒரு அட்டோகிராம் சொல்றது 10⁻¹⁸ கிராம். அதாவது என்ன, ஒன்றை வந்து என்ன செய்யறது, என்ன 18 சைபர் ஒன்று பின்னுக்கு அதால பிரிச்சா வர ஒரு பெருமானம் இருக்கு தானே, அதான் வந்து அட்டோகிராம். அப்ப ஆரம்ப காலங்கள்ல என்ன செய்யறாங்க, அணுக்கள் திணிவை என்ன அலகுக்குள்ள வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா வந்து அது பெருமானம் எவ்வாறு வருதுன்னு சொன்னா 0 0 0 0 0 வந்து ஒரு 2 3 சொல்லி வருது. மிக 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 சிறிய ஒரு பெருமானம். அப்ப நான் அந்த கணக்கு செய்யறதுக்கு அல்லது யாப்பம் வச்சுட்டு இருக்கிறதுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா வந்து இந்த பெருமானம் வந்து என்ன பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு. அப்ப அதுக்கு பிறகு தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா விஞ்ஞானிமார் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வந்து என்ன ஒரு அணுட திணிவை இன்னொரு அணு சார்பாக வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா என்ன ஒப்பிடுறாங்க வந்து. உதாரணமாக வந்து 3 பேர் இருக்காங்கன்னு வைப்போம். உதாரணமா இவர் 2 கிலோ, இவர் 8 கிலோ, இவர் 16 கிலோ. இப்ப என்ன செய்யற ஒப்பிடுறேன்னு சொன்னா சார்பாக சொல்ற. உதாரணமா வந்து இவர் சார்பாக இவரோட திணிவை ஒப்பிடுற, இவரோட திணிவையும் ஒப்பிடுற. பாருங்க, இவரோட ஒப்பிடக்குள்ள இவர் எத்தனை மடங்கு, 4 மடங்கு. இவர் எத்தனை மடங்கு வந்து 8 மடங்கு. இப்படி என்ன செய்யற ஒன்று சார்பாக செல்லக்குள்ள என்ன வருதுன்னு சொன்னா வந்து அந்த என்ன ஒவ்வொரு அணுக்கள் திணிவும் வந்து கிட்டத்தட்ட வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு முழு பெருமானத்துக்கு வருது. அப்ப அந்த வேலையை தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த சாரண திணிவுக்கு பார்க்க போறாங்க. சரியோ? அப்ப இவங்களோட நோக்கம் வந்து என்னன்னு சொன்னா வந்து அணுக்கள் திணிவை வந்து என்ன என்ன அட்டோகிராம் அளக்கிறது இல்லை, மிக சிறிய பெருமானங்கள் அளக்கிறது இல்லை, வந்து ஒரு முழு பெருமானங்கள் எடுக்கிறது தான் இவங்களோட நோக்கம். ஆகவே வந்து இந்த எல்லா அணுக்கள திணிவையும் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஆரம்ப காலங்கள்ல ஐதரசன் அணுட திணிவு சார்பாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வந்து ஒப்பிடுறாங்க. அப்பயும் என்ன செய்யல, முழு பெருமானங்கள்ல வரல. அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கார்பன் 6 12 சமதானிட திணிவு எடுக்காங்க.
கார்பன் 6 12 சமதண்ட திணிவை வந்து அதுக்கு ஒரு பெருமானம் இருக்கு தானே, அதை 1/12 வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா வந்து பெருக்குறாங்க. பெருக்கினா வந்து என்ன செய்யும் வந்து ஒரு விடை என்று வரும், ஒரு பெருமானம் மட்டும் வரும். இந்த பெருமானம் சார்பாகத்தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு அணுக்கள் திணிவையும் வந்து என்ன செய்யறாங்க வந்து ஒப்பிடுறாங்க, சொல்றாங்க. அப்ப அதனால அது சொல்வது வந்து சார் அணு திணிவு. சார்பாக எதனால ஒன்று சார்பாக என்ன செய்யறது அணுக்கள் திணிவு வந்து என்ன செய்யறதுன்னு சொன்னா சொல்றது. விளங்குதோ? அப்ப எது சார்பாக சொல்றாங்க? கார்பன் 6 12 சமதண்ட திணிவோட 1/12 மடங்கு, ஒன்றால பெருக்கி 12ஆல பிரிச்சு ஒரு விட வரும் தானே, அதைத்தான் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா வந்து சாரண திணிவுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுல நீங்க என்ன செய்ய தேவையில்ல, குழம்ப தேவையில்ல. அப்ப சாரண திணிவுக்கு வந்து ஒரு சமன்பாடு எடுக்காங்க வந்து. அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, இந்த இது சார்பாக சொல்றதால அணுக்கள் திணிவை இதுக்கு சொல்ற விசேட பேர் எதுக்கு? கார்பன் 6 12 சம திணிவு தர 1/12 சொல்ற விசேட பேர் வந்து அணுத்திணி வழகு. அதாவது இந்த வார்த்தை எவ்வளவு கவனிங்க, அணுக்கள் திணிவுட அலகு. அணுக்கள் திணிவு என்ன செய்யப்படுறாங்க, இது சார்பாக அளக்கிறதால அது அலகுன்னு சொல்றாங்க. அதால இதுக்கு வந்த பேர் வந்து என்ன, அணு திணிவு அலகு. ஆகவே வந்து அவ சாரண திணிவுக்கு சமன்பாடை பார்த்து கொள்ளுங்க வந்து சாரண திணிவுக்கு எவ்வாறு சமன்பாடு வருதுன்னு சொன்னா வந்து அவ சாரண திணிவு காண்றதுக்கு வேற எதுவும் இல்லை, சமன்பாடு எவ்வாறு வருதுன்னு சொன்னா வந்து தரப்பட்ட அணுட திணிவின் கீழ் எது சார்பாக ஒப்பிடப்படுறாங்க அணுக்கள் திணிவு வேற தான் இப்ப பார்த்து கார்பன் 6 12 சமதானிட திணிவு தர 1/12. இதான் வந்து என்ன சாரண திணிவுக்குரிய சமன்பாடு, ஒரு அணுட சாரண திணிவை காமிக்கக்கூடிய சமன்பாடு. அப்ப எக்ஸாம்பிள் என்ன செய்வான், எதனால ஒரு மூலத்துல அணுட திணிவை தருவான், தந்து ஓட்டு வந்து என்ன செய்வான், கார்பன் 6 12 சமதான திணிவை தருவான். அப்ப என்ன செய்யலாம், இந்த சமன்பாட்டுல போட்டு என்ன செய்யலாம்னு சொன்னா அதுல அப்படியே கண்டு கொள்ளலாம். அல்லது வந்து சம்டைம் என்ன செய்வான்னு சொன்னா கார்பன் 6 12 சமநிலை திணிவை தராமலுக்கு கொமனா ஒரு வார்த்தை பாவிப்பான், அணுத்திணிவு அலகு. அப்ப அணுத்திணிவு அலகுன்னா எதை சொல்றது, இந்த கார்பன் 6 12 சமநிலை திணிவை வந்து 1/12 பெருக்கிறதுக்கு சமனா வர விடையை தான் நம்ம அணுத்திணிவு அலகுன்னு சொல்றது. அல்லது சார்ந்த திணிவு அப்ப இன்னொரு சமன்பாடு எடுக்கலாம் அந்த இதுல இருந்து. அப்ப தரப்பட்ட அணுட திணிவை வந்து என்ன செய்யறது, நாம இதுக்கு பதிலா என்னன்னு சொல்ற பேர் நாம அணுத்திணிவு அலகு. இதால என்ன பிரிச்சுட்டா வாரம் என்ன இறங்கி போகுது, ரெண்டு மூன்று தான். இதை எப்படி தனிச்சு செல்லலாம், அல்லது இந்த வாரம் மொத்த விடைக்கு சொல்ற பேர் தான் நாம என்ன அணுத்திணி வலகுன்னு சொல்லி சொல்ற. இதன் மூலமாக வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா வந்து நாம என்ன செய்யலாம் வந்து நம்மளோட சாரண திணிவை வந்து என்ன செய்யலாம்னு சொன்னா கண்டு கொள்ளலாம். உதாரணமாக ஒரு உதாரணம் மட்டும் விளங்கப்படுத்துறேன். சரி கவனிங்க, ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னா வந்து ஆக்சிஜன் அணுட திணிவு வந்து 2.66 தர 10 சய 23 கிராம். சரியோ? இதே இது வந்து கார்பன் 6 12 சமதானிட திணிவு வந்து 1.99 தர 10 சய 23 கிராம். இப்ப கேள்வி என்ன? ஆக்சிஜன் அணுட சாரண திணிவு. அப்ப ஆக்சிஜன் அணுட திணிவு தந்தோடு சாரண திணிவு கேட்கான்னு சொன்னா குழம்பு இல்லை. ஏன் சாரண திணிவு பார்க்க நம்ம சாரண திணிவுன்னு சொல்றது என்ன? என்ன எதனால ஒன்று சார்பாக என்ன செய்யற அதுல திணிவு என்ன செய்யற சொல்றது. அப்ப எது சார்பா? கார்பன் 6 12 சமதானிட 1 12 மடங்கு மாதிரி இவர் திணிவு எத்தனையோ அதுதான் ஆக்சிஜன் சாரண திணிவுன்னு சொல்றது. அப்ப சாரண திணிவுக்கு என்ன சமன்பாடு நான் சொல்றது? சாரண திணிவு சமன். அப்ப என்ன? தரப்பட்ட அணுட திணிவு. அப்படி உங்களுக்கு இங்க தந்தது என்ன? ஆக்சிஜன் அணு. அப்ப ஆக்சிஜன் அணுட திணிவு கீழ் கார்பன் 6 12 சமதானி அணுட திணிவு தர 1 12. இப்ப இதுல பிரதிட்டா சரி. இப்ப இதுல பிரதிட்டா ஆக்சிஜன் அணுட திணிவு எவ்வளவு தந்திருக்கான்? 2.66 தர 10 சய 23 கீழ் கார்பன் 6 12 சமதான திணிவு தந்துட்டான் வந்து 1.99 தர 10 சய 23 தர என்ன 1 12. அப்ப எக்ஸாம்ல உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது வந்து இதை எப்படி சுருக்குற இந்த கஷ்டமான சுருக்கெல்லாம் உங்களுக்கு வராது, எம்சிக்குள்ள இலகுவாகத்தான் வரும் வந்து. சரியா? அப்ப சுருக்கினீங்கன்னு சொன்னா எவ்வளவு வரும்னு சொன்னா வந்து அண்ணளவா 16.02 எவ்வளவு வரும். இதை மட்டத்தடி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இறுதியாக வந்து 16ன்னு சொல்லி எடுக்காங்க. அப்ப உங்களுக்கு எக்ஸாம்ல தர உதாரணமாக கார்பன் சமன் 12, ஐதரசன் சமன் 1, ஆக்சிஜன் சமன் 16, இதெல்லாம் என்னன்னு சொன்னா வந்து இந்த மூலகங்கள் சார் அணு திணிவு அதை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க வந்து. உண்மையாகவே ஆக்சிஜன் திணிவு வந்து 2.66 10 23. ஆனா உங்களுக்கு எப்படி தராங்க? 16 தராங்க. எப்படி வந்துச்சு இந்த 16? இது சார்பாக வந்து என்ன செய்யறாங்க? இதை சொல்றாங்க. அப்ப அதுல இருந்து வர்றதான் வந்து என்ன? சார் அணு திணிவு. அப்ப அது மாதிரி தான் வந்து சார் மூலக்கூறு திணிவு. அப்ப இது என்ன? அணுக்களுக்கு சென்னா வந்து சார் அணு திணிவு. அணுக்கள் திணிவு இது சார்பாக சென்னா வந்து எது சார்பா? இது சார்பாக சென்னா அது சார் அணு திணிவு. இதே மாதிரி தான் வந்து அணுக்கள் பல சேர்ந்த வாரதான் என்ன? மூலக்கூறுகள். அப்ப மூலக்கூறுகள திணிவையும் இது சார்பாக சென்னா அதை சொல்றது வந்து சார் மூலக்கூற்று திணிவுன்னு சொல்லி சொல்றது. விளங்குதோ? அப்ப எவ்வளவுதான் பிள்ளைகள் வந்து இப்படித்தான் என்ன செய்யறாங்க வந்து கார்பனுக்கு 12, ஐதரசனுக்கு 1, கல்சியத்துக்கு 40, மக்னீசியத்துக்கு 12, அலுமினியத்துக்கு 13 சொல்ற அந்த சார்ந்த திணிவு பெருமானங்கள்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எடுத்துக் கொள்றாங்க. அப்ப சார்ந்த திணிவுன்னு சொல்ற சாமான் வந்து இவ்வளவுதான். இப்ப அடுத்தது நாம என்ன செய்வோம்னு சொன்னா சார்ந்த திணிவு விளங்கினா வந்து இப்ப பார்க்க போறது அவகாதரோ மாறிலியை பத்தி பார்ப்போம். இந்த பாடம் என்ன நிறைய அவங்க ஈஸியான பாடம், நிறைய பேர் என்ன கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பார்க்குற பாடம். அதனால என்ன செய்யற அந்த பாடத்தை கொஞ்சம் சோட்டா விளங்கப்படுத்துறேன். அப்ப அடுத்தது பார்க்க போறது வந்து அவகாதரோ மாறிலி.
சரி, இதை எல்னு சொல்லி ஒரு எழுத்தால குறிப்பாங்க, கேபிட்டல் எல். சரி, அவகாதரோன்னு சொல்ற விஞ்ஞானி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்காரு. அதாவது வந்து ஒரு மூலகத்துல அணுட திணிவுக்கு சமனான திணிவை ஒரு மூலகத்தை எடுங்கோ, எடுத்து வந்து அதுல சாரண திணிவுக்கு, அணுட திணிவு இல்ல, சாரண திணிவுக்கு சமனான திணிவு. உதாரணமாக என்ன, சோடியத்தை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து சாரண திணிவு வந்து 11. இதே இது வந்து ஆக்சிஜன் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல சாரண திணிவு 16. கல்சியத்தை எடுத்து போனீங்கன்னு சொன்னா இதுல சாரண திணிவு வந்து 40. இப்ப இவர் என்னத்தை கண்டுபிடிக்கிறாருன்னு சொன்னா ஒரு மூலகம் ஒன்று சாரண திணிவுக்கு சமனான திணிவு. அப்ப இதுல சாரண திணிவு சோடியத்துல 11ன்னு சொன்னா 11 கிராம் எடுங்க, இது 16 கிராம், இது 40 கிராம். அப்ப என்ன சொல்ற திரும்ப சொல்ற, ஒரு மூலகத்துல சாரண திணிவுக்கு சமனான திணிவை கிராம்கள்ல நிறுத்து பெருமெடுத்து அதுல இருக்கிற அணுக்கள எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாத்துக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு மாறா பெருமானத்தை கொண்டு காணப்படுகிறதா. அந்த மாறா பெருமானம் எவ்வளவு அதிகம்னு சொன்னா வந்து 6.022 தர 10 23 காணப்படுகிறதா. அப்ப எப்ப மாறா பெருமானம் வரும், அதுல சாரண திணிவுக்கு சமனான திணிவை வந்து நீங்க கிராம்கள்ல நிறுத்து எடுத்து போட்டு அதுல இருக்கிற ஒவ்வொரு அணுக்களையும் எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லது அதுல இருக்கிற ஒவ்வொரு மூலக்கூறுகளையும் எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு மாறா பெருமானமாக காணப்படுமா. சயின்ஸ்ல வந்து அந்த மாறா பெருமானம் சொல்ற வார்த்தைக்கு பாவிக்கிற ஒரு விசேட பேர் தான் மாறிலி. மாறிலின்னு சொன்னா அது மாறாது, பிக்சட் பெருமானம். அப்ப இந்த அவகாதரோன்னு சொல்ற விஞ்ஞானி கண்டுபிடிச்சதால அதுக்கு வச்ச பேர் தான் வந்து அவகாதரோ மாறிலி. அப்ப எல் சமன் 6.022 தர 10 23. இவ்வளவுதான் வந்து இந்த அவகாதரோ மாறிலியில இருக்கிற விஷயம். சரி, இப்ப அடுத்தது வந்து நான் பார்க்க வேண்டியது வந்து இந்த பாடத்துல வர முக்கியமான எல்லாத்தையும் சொல்லி தந்துடுறேன், கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப பார்க்க போறது லாஸ்டா வந்து மூல்னு சொல்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்குதுல. சரி, மூல்னு சொன்னா விளங்கிக் கொள்ளுங்க வந்து. உதாரணமாக என்ன, நம்மளோட திணிவுகள் என்னத்துல அளப்பாங்க வந்து கிலோகிராம்ல அளப்போம். உங்களோட திணிவு என்ன, உங்களோட திணிவு சொன்னா என்ன, கிலோகிராம்ல செல்வோம். அது மாதிரி நம்ம உயரம்லாம் கேட்டா என்ன சொல்வீங்க, பொதுவா வந்து சென்டிமீட்டர்ல செல்வீங்க. இப்ப ஆய்வுகங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா நிறைய ரசாயன பதார்த்தங்கள் காணப்படும். ரசாயன பதார்த்தங்கள் எப்படி இருக்கும், திண்மம் இருக்கும், திரவம் இருக்கும், வாயு இருக்கும். இப்ப திண்மத்தை கிராம்ல செல்லலாம், திரவத்தை கிராம்ல செல்லலுமா? அப்படித்தான் இருந்தாலும் வாயுவில கிராம்ல செல்லலுமா? அப்ப இங்க பிரச்சனை இருக்கு. அப்ப அதுக்காண்டி தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இரசாயன பதார்த்தங்கள அளவை அளக்கிறதுக்கு ஒரு அலகண்டை கண்டுபிடிக்காங்க. அப்ப மூல்னு சொல்றது என்னன்னு சொன்னா தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க, பதார்த்தங்கள அளவை அளக்கிற அலகு.
பதார்த்தங்களை அளக்கிற அலகைத்தான் நம்ம சொல்றது வந்து மூல்னு சொல்லி சொல்ற. இப்ப திணிவு அளக்கிறதுக்கு கிலோகிராம், உயரத்தை அளக்கிறதுக்கு சென்டிமீட்டர்னு சொல்லி ஒரு அளவு ஒரு அலகுகள் காணப்படுற மாதிரி மூல் அளக்கிற அலகு வந்து மூல்னு சொல்லி இங்கிலீஷ்ல வந்து என்ன செய்வோம்னு சொன்னா எழுதி கொள்வோம். சரியோ? அப்ப எக்ஸாம் இந்த ஆய்வுக்கூடங்கள்ல எப்படி கலப்பாங்கன்னு சொன்னா, உதாரணமாக 2 மூல் என்ன சோடியம் குளோரைட், 3 மூல் மக்னீசியம் கார்பனேட்டு, 10 மூல் என்ன வேற கல்சியம் கார்பனேட்டு, இப்படி மூல அளவு திட்டங்கள்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னா வந்து என்ன ரசாயன பதார்த்தங்களை என்ன செய்வாங்க, அளப்பாங்க. இந்த மூளை காண்றதுக்கு ரெண்டு விதமான சமன்பாடுகள் இருக்கு. முதலாவது சமன்பாடு மூல் சமன் என்ன சமன்பாடுன்னு சொன்னா தரப்பட்ட பதார்த்தத்தின் திணிவின் கீழ் மூல திணிவு. விளங்குதோ? இது ஒரு சமன்பாடு. மூல எப்பயும் என்று சொல்லி குறிப்பாங்க. இது ஒரு சமன்பாடு. இன்னொரு சமன்பாடு இதுக்கு வந்து என் சமன் மூலக்கூறுகள எண்ணிக்கை கீழ் அவகாதரோ மாறிலின்னு சொல்லி ரெண்டு வகையான சமன்பாடுகள் இருக்கு. அப்ப கவனிக்க கொள்ளும்னா என்ன இந்த வெளிவெள்ளூரன் வந்து என்று சொன்னா வந்து அது மூளை குறிக்கும். மூளை அளக்கிற அலகு வந்து மூல் தான். அது மாதிரி தான் வந்து சிமோல் என்று சொன்னா கவனிச்சு கொள்ளுமா, இது தரப்பட்ட பதார்த்தத்துல திணிவு. அப்ப எப்பயும் இதுல பாவிக்கிற திணிவு வந்து எப்பயும் கிராம்ல அளந்து கொள்வாங்க. அது மாதிரி எம்னு சொன்னா கேபிட்டல் எம்னு சொன்னா இதை சொல்றது வந்து மூலர் திணிவு. மூலர் திணிவுன்னு சொல்றது இது வரைக்கும் நீங்க கேள்விப்படாத ஒரு பேர். சாரண திணிவு பார்த்துட்டீங்க, சார் மூலக்கூற்று திணிவு பார்த்துட்டீங்க. அது என்ன மூலர் திணிவு? சாரண திணிவு, சார் மூலக்கூற்று திணிவு, அதைத்தான் மூலர் திணிவுன்னு சொல்றது. ஆனா ஒரே ஒரு வேறுபாடு இருக்கு, அவங்களுக்கு அலகு இல்லை. உதாரணமாக வந்து சோடியம் என்னன்னு சொல்லுவீங்க, சோடியத்துல சாரண திணிவுன்னு சொல்லி கேட்டா 11 சொல்லுவீங்க. இதே இது சோடியத்துல சார் மூலக்கூற்று திணிவுன்னா அதே பெருமானம் தான், பிக்சட் பெருமானம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இவருக்கு எக்ஸ்ட்ரா வந்து கிராம் மூல் -1 சொல்ற ஒரு அலகு வரும். சார் மூலக்கூற்று திணிவுக்கும் இந்த இருக்கிற மூல திணிவுக்கும் இடையிலான வேறுபாடு வந்து இவருக்கு அலகு இருக்கு, அந்த அலகு வந்து கிராம் மூல் -1. ஆனா அவருக்கு வந்து அலகு இல்லை, என்ன செய்யும், பெருமானம் மட்டும் வரும். இப்படி 11 சொல்லி தனியாச்சுன்னா அது என்ன சாரண திணிவு. அதில் ஒரு அலகை சேர்த்துச்சுன்னா அது சார் மூலக்கூற்று திணிவு. அது மாதிரி தான் வந்து எண்டு சொன்னா வந்து மூலக்கூறுகள எண்ணிக்கை. விளங்குதோ? அப்ப இதுக்கு அலகு இல்லை. எண்ணிக்கைக்கு உதாரணமா வகுப்புல இருக்கிற மாணவர் எண்ணிக்கை கேட்டதுன்னு சொல்லுவோம், ஒரு 30ன்னு சொல்லுவோம். அதுக்கு அலகு இருக்கா? அதுக்கு அலகு இல்லை. அது மாதிரி தான் வந்து எல்னு சொன்னா வந்து அவகாதரோ மாறிலி.
அப்ப அவகாதர மாறிலின்னு சொல்றது தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க வந்து. இது வந்து என்ன நடக்கும்னு சொன்னா வந்து இதுக்கு ஒரு பெருமானம் இருக்குது. எக்ஸாம்ல தருவாங்க 6.022 தர 10 23. விளங்குதோ? இவ்வளவுதான் வந்து இந்த பாடத்துல இருக்கிற சோட். இதுல பாஸ் பேப்பர்ல சாரண திணிவுல அல்லது சார் மூலக்கூட்டு திணிவுல ஒரு கேள்வி வந்துச்சு, அதை மட்டும் சொல்லிட்டு என்ன செய்யறேன், இதை முடிச்சு கொள்றேன். நம்ம கவனிச்சு கொள்ளுவோம். என்ன கேள்வி சொன்னா வந்து 2019 அடிக்க என்ன நினைக்கிறேன், ஆண்டு சரியாக ஞாபகம் இல்லை. அதாவது அதிர்னலின் மூலக்கூற்ற சார் மூலக்கூற்று திணிவு 180ஆம். அதுக்கு வந்து ஒரு சமன்பாடு தர்றாங்க. 183 எதுக்கு சமனாக இருக்கான்னு சொன்னா வந்து அதிர்னலின் மூலக்கூற்ற திணிவு, அதிர்னலின் மூலக்கூற்ற திணிவின் கீழ் எக்ஸ்ன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. விளங்குதா? அப்ப அவங்க சொன்னது என்ன, அதிர்னல் இந்த சார் மூலக்கூற்று 183 தந்து ஓட்டு அதுக்குரிய சமன்பாடு வந்து தந்துருந்தாங்க. கேட்ட கேள்வி வந்து என்னன்னு சொன்னா இங்க எக்ஸ் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்ப உங்களுக்கு தெளிவாக விளங்கணும் வந்து சார் அணு திணிவோ அல்லது சார் மூலக்கூற்று திணிவோ என்ன, எப்படி அது சார்பாக என்ன செய்யற, இவங்களோட திணிவு என்ன செய்யறது அல்லது மூலக்கூறு திணிவு என்ன செய்யறது, ஒப்பிடுறது. அப்ப எது சார்பாக ஒப்பிடுறாங்க அதுதான் உங்களுக்கு தேவை வந்து. அப்ப அதுதான் வந்து என்ன, கார்பன் 6 12 சமதான திணிவு. இது சார்பாக ஒப்பிடல, இதை 1/12 பெருக்கி வர விட சார்பாக தான் என்ன செய்யறாங்க, ஒப்பிடுறாங்க. அப்ப அதான் வந்து என்ன இருக்குன்னு சொன்னா அதுக்குரிய விடையாக இருக்கும். தெளிவாக இருக்கணும். சார் அணு திணிவுக்கும் இந்த சமதான திணிவு தான் கார்பன் 6 12. சார் மூலக்கூட்டு திணிவுக்கும் வந்து கார்பன் 6 12 சமான திணிவோட 1/12 மடங்கு சார்பாக தான் என்ன செய்யறாங்க, இதை ஒப்பிடுறாங்க. அப்ப இங்க எக்ஸ் என்ன இருக்குன்னு சொன்னா வந்து இதுவாக இருக்கும். சம்டைம் வந்து இந்த கேள்வி வந்து எக்ஸ் தரண்டலி போட்டு போட்டு 1/12 சொல்லி வந்திருந்தா இதுக்கு என்ன இது வந்திருக்காது விட எக்ஸ் எதுன்னு சொல்லி கேட்டிருந்தா எது வந்திருக்கும் வந்து 1/12 வந்துட்டு இப்ப என்ன விட வந்திருக்கும் எக்ஸ்ன்னு சொல்றது கார்பன் 6 12 சமதானித திணிவு சார்பாகத்தான் வந்து திணிவு தான் வந்து என்ன இருந்திருக்கும், எக்ஸ் ஆக இருந்திருக்கும். ஆனா கேட்ட கேள்வி இப்படி தனியாக எக்ஸ் தந்ததால அது இது தர 1/12 சொல்ற அந்த விட தான் வரும். அப்ப சயின்ஸ் பாடத்தை என்ன செய்யுங்க, கட்டாயம் லேசா பாருங்க வந்து நல்ல லேசா இருக்கும் வந்து. தயவு செய்து என்ன செய்யுங்க, இந்த வீடியோக்களை வந்து என்ன செய்யுங்க, குறிப்பிட்ட டைம் ஒதுக்கி பாருங்க. இல்லாட்டி என்ன எந்த பிரயோசனம் என்ன செய்யாது உங்களுக்கு கிடைக்காது. இப்போ பேசிக்ல இருந்தால் விளங்கியிருக்கேன், விளங்கப்படுத்தியிருக்கேன் வந்து. அப்போ அதை என்ன செய்யுங்க, தெளிவாக விளங்கி கொள்ளுங்கோ. அது மாதிரி இந்த வீடியோ சேனலை வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து என்ன செய்யுங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது மாதிரி லைக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கும் என்ன செய்யுங்க வந்து கட்டாயம் வந்து இதை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்க. ஓகே.